Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாக்கியா இப்போ தான் பெருமூச்சு விட்டாங்க. இனி எந்த பிரச்சனையும் மெஸ் விஷயத்தில் வராது. தப்பி தவறி அந்த கவுன்சிலர் வந்து பிரச்சனை பண்ணாலும் கூட நம்ம எங்கே போய் நிற்போன்னு தெரியும். அதனால அவரும் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டார். இனி நம்ம நல்லபடியாக அந்த மெஸ்ஸை நடத்தலாம் அப்படின்னு செல்வி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா அமைதியாக இருக்கா, நம்ம ஏதாவது பிரச்சனையே இல்லை இனி அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அந்த கடவுள் தேடி கொடுத்து நம்மளை இந்த மாதிரி அலைய விடுவார், அது மாதிரி ஏதாவது வந்துட போகுது அப்படின்றாங்க. அமைதியாக இரு செல்வி, நீ சும்மா பேச்சுக்கு கூட அப்படியெல்லாம் சொல்லாத. இனி எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற ஒரு ந மனநிலைமையில அந்த தைரியத்திலே நம்ம மெஸ்ஸை நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் ஆசைதான்க்கா அப்படியே இருக்கணும்னு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக இனியா கிட்ட இருந்து கால் வருது. அவங்க பேசும்போதே மா அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. என்னாச்சு இனியா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா, நான் வந்து உங்ககிட்ட அம்மா அப்படின்னு மட்டும்தான் கூப்பிட்டேன், அதுலேயே எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உன் அம்மா, உன் வாய்ஸை வச்சே நான் நீ வந்து என்ன மனநிலைமையில இருக்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அம்மாலாம் கிரேட் இல்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் இனியா இப்படி பேசுகிற, நான் உன்னை மீட் பண்ணணுமா அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. நான் மெஸ்ஸில் தான் இருக்கேன், வரியா அப்படின்ட்டு. இல்லைம்மா, என்னை இங்கே அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அனுப்ப மாட்டாங்களா, ஏன் அனுப்ப மாட்டாங்க, நான் வேணா மா தம்பிக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்கிறாங்க. அவர் எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, என்னை தனியாக அனுப்ப மாட்டாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு அப்படியே சமாளிக்க பார்க்குறாங்க இனியா. இல்லை, நீ ஏதோ பொய் சொல்கிற என்கிட்ட, எழில் கூட இல்லை நான் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லி அனுப்புறதுக்கு, நான் வேணும்னா கேப் புக் பண்ணவா, நீ வந்துடுறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம பாக்கியா. அப்போது இனியா இருந்துட்டு, இல்லைம்மா கே என்னால் கேப் புக் பண்ணிலாம் வர முடியாமல் இல்லை, நான் பரவாயில்ல பார்த்துக்கிறேன், நான் டைம் கிடைக்கும் போது வரேன், நீ நல்லா இருக்கல்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நல்லா இருக்கேன் இனியா, ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் என்கிட்ட ஓப்பனாக சொல்லு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேம்மா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இனியாவோட குரலில் ஏதோ ஒரு வருத்தம் தெரியுது. ஏன் அப்படி பேசுகிறான்னு எனக்கு தெரியல, அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்றாங்க. இப்போ எனக்கா புதுசாக பிரச்சனை வந்திருக்க போகுது, இருந்தால் பழைய பிரச்சனையை பற்றி ஏதாவது பேசியிருந்தா தான் ஆச்சு, ஒருவேளை நமக்காக அம்மா இந்த மெஸ்ஸை கொடுத்துட்டாங்க அப்படின்னு வருத்தத்தில் இது ஏதாவது யோசனை வந்திருக்குமா இருக்கும், அதுக்காக பேசியிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், ஆனால் எனக்கு என்னமோ வருத்தமாக இருக்குது, நம்ம நேரில் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு தோணுது அப்படின்றாங்க. என்னக்கா என்ன கூப்பிடுறியான்னு. உன்னை போய் கூப்பிடுவேனா அங்கெல்லாம், தேவையில்லாமல் எதுக்கு, நான் படுற அசிங்கம் போதாதா, உன்னையும் கூட்டிகிட்டு போய் அசிங்கப்படுத்துவேனா, நீ மெஸ்ஸை பார்த்துக்கோ, நான் இனியாவை பார்த்துட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பார்த்து ஒரு ஏழு எட்டு பேர் ஒரே டைமில் வராங்க. சரி, ஒரு ஆளாக கவனிக்க முடியாது, நான் இவங்களெல்லாம் கவனித்து முடிச்சுட்டு கிளம்புறேன் அப்படின்ட்டு நம்ம பாக்கி அவங்களுக்கெல்லாம் வேக வேகமாக சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பதற்றமாகவும் இருக்காங்க இனியாவை நினச்சி. அக்கா கொஞ்சம் பொறுமையாக இருக்கா, அதெல்லாம் தலை போகிற காரியமாக எதுவும் இருக்காது, இனியா சின்ன விஷயத்த கூட ரொம்ப பெருசாக நினச்சி வருத்தப்படும்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப மெச்சூர்ட் ஆகிட்டா தெரியுமா, எவ்வளோ பக்குவமாக நடந்துக்கிறா எல்லா இடத்துலையுமே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பாக்கியா இனியாவை பற்றி பேசிகிட்டு இருக்க இனியா வந்துட்டாங்க. என்ன இது, இப்போ தான் ஃபோன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கூட ஆயிருக்காது, இனியா வந்துட்டாளே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இனியா கிட்ட ஃபோன் பேசி வச்சுட்டு கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கஸ்டமர்ஸ் வந்தாங்க, அவங்க சாப்பிட்டு கூட முடி இனியா மெஸ்ஸுக்கு வந்து ரீச் ஆயிட்டாங்க. என்னாச்சு இனியா அப்படின்னு பாக்கியா ஓடி போய் இனியாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு. இல்லை உன் குரல் ரொம்ப வருத்தமாக நீ பேசின என்கிட்ட, ஏதாவது அங்கே பிரச்சனையா, யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு, அது எப்படியாவது நான் சரி பண்ண பார்க்குறேன் அப்படின்னு சொ சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா அங்கிள் சொன்ன விஷயத்த இவர்கிட்ட இவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா இப்போவே மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டில் போய் உட்காந்துடுவாங்க போல இருக்கு. அம்மாவோட கனவும் லட்சியமும் எதுக்காகவும் போகக்கூடாது. ஏற்கனவே நமக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை இழந்தாங்க, திரும்பவும் இந்த மெஸ்ஸையும் அவங்க இழக்கிறதுக்கு நம்மளே விடக்கூடாது. அந்த விஷயத்தை இவங்க கிட்ட சொன்னாதானே பிரச்சனை, சொல்லவே வேண்டாம் அப்படின்னு இனியா முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா இருந்துட்டு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் என்கிட்ட சொல்லுன்னு கேட்டேன், நீ எதையோ யோசிச்சுட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனையா இனியா அப்படின்றாங்க. ஐயோ அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போவுமே நான் உன் கூடவே இருந்துட்டேன்னா அதிக அதிக நாள் வந்து என்னால் உன்னை பிரிஞ்சிருக்க முடியலன்னு தோணுது எனக்கு, என்னமோ தெரியல திடீர்னு உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, ஒருவேளை அதனால என் வாய்ஸ் அப்படி வந்திருக்கலாம் அப்படின்னு கேஷுவலாக பேச முயற்சி பண்ணுறாங்க, பேசவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வா நான் உனக்கு டீ போட்டு தரேன் அப்படின்றாங்க. மா எனக்கு அப்போல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் டீ போடும்போது எனக்கு பால் மட்டும் தருவேல்ல, அந்த மாதிரி கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இனியா ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்ட அப்படின்ட்டு, எனக்கு அப்படியே இருந்திருக்கலான்னு தோணுதுமா அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. இனியா என்கிட்ட ஏதோ மறைக்கிற, உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, யாராவது ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு. இல்லைம்மா செழியன் வெளியே வந்துட்டாங்களா அப்படின்னு மட்டும் கேட்டாங்க, அவருக்கு தெரியல போல இருக்கு. அங்கிள் கிட்ட நான் சொல்லிட்டேன் செழியன் வந்துட்டாரு, அதுதான் அண்ணன் வந்தாச்சு, ப்ளஸ் மினிஸ்டர் கிட்ட பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக செழியனை அம்மா தான் வெளியே கூப்பிட்டு வந்தாங்கன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. அதனால் ஏதாவது பேசியிருக்கணுமே அப்படின்னு பாக்கியாவுக்கு தோணுது. பட் இனியா கிட்ட அதை ஓப்பனாக கேட்க முடியாததுனால அவங்க யாரும் எதுவும் பேசலைல்ல, உங்ககிட்ட எதுவும் சொல்லலைல்ல அப்படின்னு. நானும் ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறேன், அவங்க ஏதாவது உன்னை சொன்னாங்களா, அவங்க உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களானே கேட்டுட்ருக்கியம்மா, ஏதாவது பிரச்சனையா உனக்கும் அங்கிளுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை இனியா, பொண்ணை கட்டி கொடுத்தவங்க எப்போவுமே கேட்குற கேள்வி தானே இது, புது இடம் புது குடும்பம், அவங்க கூட செட் ஆயிட்டாளா, அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்களா, நம்ம பொண் நம்ம பொண்ணு அங்கே கம்ஃபர்ட்டாக இருக்காளாங்கிறத நான் யோசிக்கிறேன், அவ்வளவுதான், எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற ஆதங்கம் தானே இது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, சரிம்மா நான் கிளம்பவா அப்படின்றாங்க. என்ன நீ வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்கிற அப்படின்ட்டு, தோ பால் ரெடி அப்படின்னு இனியா எடுத்துட்டு இனியாவுக்கு செல்வி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. Thanks aunty அப்படின்னு அதை எடுத்து குடிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, பழைய இனியாவாகவே இருந்திருக்கலாமே, பழைய மாதிரி அம்மா அப்பா அண்ணனுங்கன்னு அந்த வீட்டிலே இருந்திருக்கலாமே அப்படின்லாம் சொல்லி தோணுது. ஏன்னா இந்த வீட்டில் அவங்களுக்கு எதுவுமே கம்ஃபர்டபுளாக இல்லை. அவங்க மாப்பிள்ளை அதாவது நிதிஷாவது புரிஞ்சுப்பாரு, அவங்க அப்பா கிட்ட பேசினதுல, அதுவும் இனியா பேசினதுல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சும் கூட அவங்க ஓவராக பேசினாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னதுமே தப்பு, அவர் சொல்றதுக்கு ஓகே சொல்றது மட்டும்தான் பழக்கம்னு சொல்லி ரொம்ப ஓவராகவே கத்தி விட்டுட்டாரு. அதில் ரொம்ப அப்செட் ஆகி ஆயிட்டாங்க இனியா. அது மட்டும் இல்லை, பாக்கியா கிட்ட அந்த மெஸ்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாக்கியா கிட்ட நம்ம இனியா வந்து அதை பற்றி பேசவே இல்லை, வேண்டாம் தேவையில்லாமல் எதுக்கு பேசணும், அம்மா நமக்காக இதை தூக்கி போட்டுடுவாங்கன்னு தான் பயந்து பயந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பால் கொடுத்ததை குடிச்சிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அப்போவுமே பாக்கியாவை பார்த்துக்கிட்டே பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க இனியா. எனக்கு என்னமோ மனசு ஒரு மாதிரி பண்ணுது, ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு தோணுது அப்படின்னு பாக்கியா செல்வி கிட்ட சொல்லும்போது ஆகாஷ் வராரு. என்னாச்சு ஆண்டி, ஏன் டல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஆகாஷ் கிட்ட இதை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல நம்ம பாக்கியாவுக்கு, அதனால தான் அமைதியாக இருக்காங்க. அப்போ செல்வி இருந்துட்டு ஒன்றும் இல்லைடா, இனியா வந்துட்டு போச்சு, அந்த பாப்பாவுக்கு ஏதாவது வீட்டில் பிரச்சனை ஒன்று அக்கா நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கு, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது ஆண்டி அப்படின்னு நம்ம ஆகாஷ் சொல்கிறாரு. அப்போது இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. செல்வி இருந்துட்டு இது எல்லாமே உன்னோட மன பிரம்மக்கா, பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாததுனால குட்டியோண்டு இருக்கிறது உனக்கு ரொம்ப பெருசாக தெரியுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும் அப்படின்னு அவங்க ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க அதையே யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிற அந்த சமயத்தில் அந்த சுதாகர் கிட்ட இருந்து பாக்கியாவுக்கு ஃபோன் கால் வருது. என்ன இந்த நேரத்தில் இந்த ஆள் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இனியா நம்மளை பார்த்துட்டு போனால் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு உள்ளுக்குள்ளே பயமாக இருக்குது. பேசாமல் இனியா கிட்ட பேசிட்டு அப்புறமா இவர்கிட்ட பேசுவோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. வேண்டாம், இந்த விஷயம் இனியாவுக்கு தெரிய வேண்டாம், அவர் ஃபஸ்ட்டு என்ன விஷயமா பேசுகிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வண்டியை நிறுத்திட்டு ஃபோனை அட்டன் பண்ணி என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பேசுகிறாங்க. என்ன மரியாதைலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. நான் உங்களை எப்போ மரியாதை இல்லாமல் பேசியிருக்கேன், என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் ஒரு மெஸ் நடத்துகிறீங்கல்ல அப்படின்னு. ஆமான்ட்டு. எப்படி போகுது அப்படின்றாங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. அப்போது செழியனை வெளியே எடுத்துட்டீங்களாமே, மினிஸ்டர் வரைக்கும் போய் பேசுனீங்களாமே, இனியா சொன்னா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க, அது எந்த சாமி செஞ்ச புண்ணியமோ தெரியல, எங்களுக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ணலை அப்படின்னா கூட யாரோ ஒருத்தர் மூலமாக செழியனை வெளியே கொண்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி, அது யதார்த்தமாக நடந்த விஷயமா இருந்தாலும் அன்னைக்கு கடவுள் செயலாக எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்யா. சரி சரி ஓகே, நான் அதை பற்றி பேச ஃபோன் பண்ணலை, மெஸ் விஷயத்துல தான் நிறைய பிரச்சனை வந்துடுச்சு, சுற்றி முற்றி என்னோட தெரிஞ்சவங்க, உங்கள் அதாவது நம்ம ரெண்டு பேரையும் தெரிஞ்சவங்க எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க, எனக்கு அவமானமாக இருக்குது, எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, ப்ளஸ் எனக்கு ஒரு கௌரவம்னு நான் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து உங்களுக்காக என்னால் இழக்க முடியாது அப்படின்னு. என்னால் உங்கள் கௌரவத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல, இல்லை புரிஞ்சோ நடிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து நீங்கள் என்னோட சம்மந்தி இல்லையா இப்போது சொசைட்டியில், அப்படி இருக்கும்போது மற்றவங்க கேட்குற கேள்விக்கு எனக்கு அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு என்னால் பதில் சொல்ல முடியாது, ஏன்னா என்னோட கௌரவம் அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கௌரவத்தை பற்றி நான் யோசிக்க முடியாது, என்னோட நிலைமையை பற்றி தான் நான் யோசிக்க முடியும். இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இந்த மெஸ்ஸை நான் நடத்தணும்னு நினைக்கிறதே என்னோட கனவுகளுக்காகவும் என்னோட லட்சியங்களுக்காகவும் தான். மற்றபடி இதில் வந்து நீங்கள் எதுவும் தலையிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், தலையிட்டால் நல்லா இருக்காதுன்னு நான் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இனியா உங்ககிட்ட சொல்லலை அப்படி தானே அப்படின்றாங்க. இனியா சொல்லலையா? இனியா எதுவும் என்கிட்ட சொல்லலையே, என்ன நடந்துச்சு, என்ன விஷயம்? அவள் டல்லாக பேசும்போதே நான் நினச்சேன் ஏதோ நடந்திருக்குன்னு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு கேட்குறாங்க பாக்கியா. பதறாதீங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடந்துடல, நான் சொன்னேன் கேட்டேன் செழியன் என்னாச்சு அப்படின்னு. வெளியே வந்துட்டாங்க, மினிஸ்டர் வரைக்கும் அம்மா தான் பேசி அவங்கள வெளியே எடுத்தாங்கன்னு சொன்னா. அதே நேரத்தில் மெஸ் என்னாச்சு, மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறதா முடிவு எடுத்துட்டாங்களா இல்லை என்ன ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதுக்கே அவளுக்கு கோவம் வந்துருச்சு. அம்மா இதில் என்ன முடிவு எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது, பிரச்சனை முடிஞ்சிருச்சு, மெஸ்ஸுக்கு அம்மா போயிருக்காங்க அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னு. இதில் சாதாரணமாக சொல்கிறத தாண்டி வேற என்ன இருக்குது, வேற எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் தான் கேட்குறேனே, நான் இனியா கிட்ட தெளிவாக தான் சொன்னேன், எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, அந்த மெஸ்ஸுக்காக நான் அவமானப்பட முடியாது, உங்கள் அம்மாவுக்காக நான் அவமானப்பட முடியாது, மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிட சொல்லு உங்கள் அம்மா கிட்டன்னு அவகிட்ட நான் தெளிவாக தான் சொன்னேன். அப்போ உங்ககிட்ட அவள் சொல்லலை அப்படி தானே அப்படின்றாங்க. அவள் என்கிட்ட சொல்லலை, பட் ஏன் என்னோட மெஸ்ஸை நீங்கள் க்ளோஸ் பண்ண சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, ஒன்று நீங்கள் என்கிட்டேருந்து சூழ்ச்சி பண்ணி வாங்கிட்டீங்க, இன்னொன்று சூழ்ச்சி பண்ணி என்கிட்ட இருந்து போக வச்சிட்டீங்க, இப்போ மூணாவதாக சின்னதாக ஒரு மெஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு பொறுக்கலையா, அதையும் என்கிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சி அந்த மெஸ்ஸை உங்ககிட்ட இருந்து பறித்து நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை, பட் என் ஸ்டேட்டஸ்க்கு என்னோட சம்மந்தி சின்னதாக ஒரு பொட்டி கடை மாதிரி ஒரு மெஸ் நடத்துகிறாங்கங்கிறது எனக்கு கௌரவ குறைச்சலாக இருந்துச்சு. அதுக்கும் மேலே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததும் கூட எனக்கு சாதகமாக இருக்குன்னு தான் நான் நினச்சேன். செழியன் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு கேஸ் அது இதுன்னு போனதுக்கப்புறம் கூட நீங்கள் அந்த மெஸ்ஸை நடத்தணும்னு நினைக்கிறது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, உங்களுக்கு அப்படி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் தேவையில்லாத விஷயத்தை பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் இனிய வேலை என்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால தான் அவள் சொல்லியிருக்க மாட்டா. இது என்னோட மைண்டில் இருக்கிறது, எனக்கு வேணுங்கிறத நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதில் வேற யாரும் கருத்து சொல்கிறதுக்கு நான் எப்போவுமே அலோவ் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வைக்கிறேன், நான் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கேன், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. பேசிட்டே இருக்கும்போது ஃபோனை வச்சிடுறியா அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்காரு சுதாகர். இப்போ பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. வழக்கமாக வந்து ஈஸ்வரி டோரை ஓப் லாக் பண்ணி வச்சுடுவாங்க அந்த கேட்டை, ஆனால் இப்போ லாக் பண்ணியே வைக்கல. காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு பாக்கியா, கேட் ஓப்பனில் தானே இருக்குது, வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்த ரெண்டு மூணு நாளாக லாக் பண்ணி வச்சிருவீங்கல்ல, அதான் நான் பழக்க தோஷத்தில் காலிங் பெல் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் எழில் இருப்பான், வந்து ஓப்பன் பண்ணி விடுவான், அதுக்காகவே நான் லாக் பண்ணி வைப்பேன் உன் மேலே இருக்கிற கோவத்தில். இப்போ யாரும் இல்லை இல்லை வந்து ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு, பரவாயில்ல வா உள்ள வா அப்படின்றாங்க. என் மேலே உங்களுக்கு கோவமும் இருக்குது அக்கறையும் இருக்குது இல்லை அத்தை அப்படின்னு. கோவமே அக்கறையினால தானே வருது அப்படின்றாங்க ஈஸ்வரி. அத்தை நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், எல்லாருக்கும் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியல, இதில் நீங்களும் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் என்னை எவ்வளோ வேணாலும் திட்டுங்க, ஒரு வேளை உங்களுக்கு நேரம் பத்தலைன்னா ஒரு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வைங்க, நான் அப்பப்போ கேட்டுக்கிறேன். பட் அதில் நீங்கள் திட்டுறதுனாலையோ கோவப்படுறதுனாலையோ என்னோட முடிவு எதுலேயும் எந்த விதத்துலையுமே மாற போகிறதில்ல, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தயவு செஞ்சு என்னை விடுங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு பாக்கியா மேலே போயிடுறாங்க. பாக்கியா அப்படின்னு கூப்பிட்டு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்க மாமனாருக்கு அப்புறம் ராமமூர்த்தி தாத்தாக்கு அப்புறம் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கே அவங்க யாருமே இல்லாமல் இருந்துட்டாங்க.
எழிலுமே வந்து படம் அப்படி இப்படின்னு பிஸியாக இருந்துட்டாங்க. எப்போவாச்சும் ஒரு வாட்டி கேட்பாரு. இப்போ எழிலும் வெளியில் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால அவங்க ரொம்ப மிஸ் பண்ணாங்க அந்த வார்த்தையை. இப்போது ஈஸ்வரி கேட்கும்போது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னத்தை கேட்டீங்க அப்படின்னு. சாப்பிட்டியான்னு கேட்டேன் அப்படின்றாங்க. இல்லத்த பசிக்குது தான் ஆனால் அப்படின்றாங்க. வா நான் தோசை ஊற்றி கொடுக்குறேன் சாப்பிடு அப்படின்றாங்க. இல்லை வேண்டான்னு. மெஸ்லையாவது சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல, சாப்பிடாம வந்துட்டு இப்போ வேண்டான்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அத்தை வேண்டாம் அப்படின்ட்டு நான் மேலே போகிறேன்றாங்க. பாக்கியா அதான் சொல்கிறேன்ல கீழே இறங்கி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாக்கியாவோட முகத்தில் ரொம்ப களைப்பு சோர்வு அதெல்லாம் தெரியுது. அதனால உட்கார வச்சு தோசை ஊற்றி கொடுக்குறாங்க. என்னத்தை இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டேன், அமைதியாக உட்காரு, நான் தான் சொல்கிறேன்ல, இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறமும் நீ ரொம்ப டயர்டாக இருக்குன்னு நல்லாவே தெரியுது, உனக்கு ஃபீவர் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. நல்லா தான் இருக்காங்க, இருந்தாலும் ரொம்ப களைப்பாக இருக்காங்கன்னு சொல்லி தான் தோசை ஊற்றுறாங்க. ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு படு, கண்டிப்பாக டயர்டெல்லாம் போயிடும், சாப்பிட்டுட்டு படுத்தாதான் உடம்புக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி. ஏன் அத்தை திடீர்னு என் மேலே அக்கறை காமிக்கிறீங்க, திடீர்னு என் மேலே கோவம் காமிக்கிறீங்க, திடீர்னு வெறுப்பு காமிக்கிறீங்க, என்னால் உங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி. எல்லாமும் வர்றதுக்கு காரணம் உன் மேலே இருக்கிற அக்கறை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு. நீ இதுக்கப்புறமும் கஷ்டப்படணுமா? நான் பாரு கஷ்டப்படுறேன்னா, என் பையனோட சம்பாத்தியத்தில் நான் வாழணும்னு எனக்கு எனக்கு இருக்குல்ல அந்த உரிமை, அதனால நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி உன்னோட பசங்க உனக்கு பார்க்கட்டுமே, நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட, நிறைய ஓடிட்ட, என் பையனாக இருந்தாலும் அவனே உன்னை நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கான். அப்படி இருக்கும்போது நீ இனிமேலாவது நல்லா இருக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்க மாட்டேனா அப்படின்றாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது அத்தை, ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாதுங்கிறதா நான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. சரி அதை பற்றி இப்போ வாக்குவாதம் பண்ண வேண்டாம், நீ சாப்பிடு அப்படின்னு அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்குறாங்க. பாக்கியாவும் பொறுமையாக சாப்பிட்றாங்க. கண் கலங்குறாங்க. என்னாச்சு, ஏன் காரம் இது அதிகமாக இருக்கா? அந்த பொண்ணு தான் நீ வேலைக்கு கூட்டிகிட்டு வந்தல, அந்த பொண்ணு தான் செஞ்சா அப்படின்றாங்க. சட்னிலையோ சாம்பார்லேயோ பிரச்சனை இல்லை அத்தை, பிரச்சனை உங்ககிட்ட தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ஈஸ்வரி கேட்கும்போது, இல்லை உங்களோட அக்கறை என்னை கண் கலங்க வச்சிருச்சு. எப்போவுமே மாமா தான் என்னை சாப்பிட்டியான்ற வார்த்தையை கேட்பாரு, நீ சாப்பிட்டியா பாக்கியா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கப்புறம் எழில் தான் எப்பயாச்சும் கேட்பான். படம் அது இதுன்னு பிஸியானதுக்கப்புறம் என்னை அவன் கூட கேட்க மாட்டான். செல்வி என் கூடவே இருக்கிறதுனால அவ எப்பயாச்சும் கேட்பா. மற்றபடி நான் எதிர்பார்க்காத ஒருத்தங்க கேட்குறாங்க அப்படின்னா அது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. அவங்க எவ்வளோ பெரிய விஷயத்த பாக்கியாவுக்கு பண்ணாமல் விட்டுருக்காங்க. ஆஃப்டர் ஆல் சாப்பிட்டியா அப்படின்ற அந்த வார்த்தை வந்து அக்கறையாக ஒருத்தங்க நம்மளை கேட்க மாட்டாங்களான்ற அளவுக்கு தான் பாக்கியா யாருமே இல்லாத ஒரு தனிமரமாக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறதா ஈஸ்வரிக்கு புரியுது. சாரி பாக்கியா அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறாங்க. ஐயோ அத்தை, நீங்கள் ஃபீல் பண்ணணும் வருத்தப்படணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லலை, அந்த வார்த்தையை அந்த அக்கறையை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. யார் உன் மேலே அக்கறையா இல்லை, எல்லாருமே உன் மேலே அக்கறையாக தான் இருக்காங்க, நீ தான் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. எதையோ சாதிக்க போறேன்னு சொல்லி உன் வாழ்க்கையை உன் சந்தோஷத்தை எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்க. பேர பிள்ளைங்களோட சந்தோஷமா வீட்டிலே இருக்கலான்னு தான் நான் சொல்லி உன்னை திட்டுறேன். மற்றபடி நீ என்ன பெருசாக ஏதாவது சாதிச்சிடக்கூடாது, நீ நல்லா இருந்துடக்கூடாதுன்னுலாம் நான் நினைக்கல அப்படின்றாங்க. நான் நிஜமாவே நல்லா இருக்கணும், நான் வந்து மனசு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன என்னோட போக்கில் விட்டுடுங்க அத்தை, அதுதான் சரியாக இருக்கும். நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன்னா, உங்கள் பேச்சை மீறி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கேனா, அப்படிலாம் இல்லை. உங்கள் பிள்ளைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் கூட உங்களை நான் அதே இடத்துல தானே வச்சுருக்கேன். நீங்கள் என்னை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தானே நான் உங்களை பார்க்குறேன். அது அப்படி இருக்கும்போது நான் உங்களை மீறி என்ன பண்ணிட போகிறேன்? இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு உங்களால் ஹெல்ப் பண்ண முடியாது தெரியும், ஆனால் நீங்கள் தடையாக இருக்க வேண்டாமே அப்படின்னு மேலே இருக்கிற மற்ற பிரச்சனைகளை நான் பார்ப்பேனா இல்லை வீட்டில் இருக்கிற பிரச்சனையை பார்ப்பேனா அப்படின்றாங்க. சரி எனக்கு புரியுது, இப்போதைக்கு நான் அதை பற்றி பேச விரும்பல, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறுபடியும் ஈஸ்வரி அதையே பேசுவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியா சாப்பிட்டு முடிச்சுட்டு thanks அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் படுப்போம் அப்படின்றாங்க. பா ஈஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க பாக்கியாவை பற்றி, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு பாவம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பாக்கியா போயிடுறாங்க ரூமுக்கு. போயிட்டு ரொம்ப நேரம் தூக்கம் வரல, இனியாவை பற்றி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து லேட்டாக போகிறாங்க மெஸ்ஸுக்கு. ஏழரை மணி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே செல்விக்கு ஃபோன் பண்ணி என்னால் கொஞ்சம் இல்லை நான் லேட்டாக வரேன், நீ மெஸ்ஸை பார்த்துக்கோ, நான் ஒரு செவன் தேர்ட்டி எயிட்டுக்கு வரேன் சொல்லிட்டாங்க போல். அதனால லேட்டாக போகிறாங்க. நான் கூட இன்னைக்கு நீ எந்திரிக்காததும் மெஸ்ஸுக்கு போகலையோன்னு நினச்சேன், கிளம்பிட்ட போல இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இனியா உன் அம்மா எழு எந்திரிச்சு வந்துட்டா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இனியா வந்திருக்காளா அப்படின்னு அவங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நேற்று வந்து அவர்கிட்ட பேசினது இவங்க வேற மாதிரி பேசிட்டாங்க, அவர் வந்து கடுப்பாயிட்டாரு. பேசிட்டு இருக்கும்போதே ஃபோனை வச்சுட்டாங்க. இனியாவை பற்றி பேசும்போது இவங்க முகத்தில் அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. மெஸ்ஸை பற்றி பேசும்போது நீங்கள் அதை பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிட்டோம். இனியாவும் இவங்களும் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சு பயங்கரமாக வந்து பயந்துட்டாங்க. அவருங்க வந்து மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொல்லி உங்கள் அம்மா கிட்ட சொல்லுன்னு இனியா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் இனியா இல்லை முடியாது நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்த வாக்குவாதத்தினால ஏதாவது பிரச்சனை ஆகி தான் இனியா உள்ளே வந்துட்டாலோ அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து அதை யோசிச்சு அப்படியே கிறுகிறுன்னு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் ஓடி வந்து அவங்களுக்கு தண்ணி தெளித்து தண்ணி குடிக்க வச்சு எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க. என்னாச்சுமா என்னாச்சு அப்படின்னு இனியா வாய்ஸ் தான் அவங்களுக்கு தெளிவாக கேட்குது, வேற யார் பேசுறதுமே கேட்கல. இனியா பேசுனது தெளிவாக கேட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இனியா உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்கும்போது என்னம்மா பிரச்சனை இருக்க போகுது, நேத்துலேருந்து அதையே கேட்டுட்டு இருக்க, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. என்ன காலையிலே வந்திருக்க அப்படின்றாங்க. ஓ எனக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு பயந்து நீ மயங்கி விழுந்துட்டியா அப்படின்னு சிரிக்கிறாங்க இனியா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு. இனியா நம்ம கிட்ட மறைக்கிறா, இப்போவே அவளுக்கு இந்த பக்குவம் வந்துருச்சு, இருந்தாலும் இது தப்பு, அவ வந்து பக்குவப்படணுங்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைன்னு நம்ம நினைக்க முடியாது, அவ நமக்கு தெரியாம இந்த விஷயத்த மூவ் பண்ணணும்னு நினைக்கிறா, நம்ம அவளுக்கே தெரியாம பேசாம இந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிடுவோமா இல்லை செல்விக்கு கொடுத்துருவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்றது என்ன பண்றதுன்னு உள்ளுக்குள்ளேயே தோணிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இனியா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம மெஸ்ஸுக்கு போகலாமா, என் கூட வரியா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வரேம்மா, அதுக்காக தான் கொஞ்ச நேரம் பாட்டிக்கிட்ட இருந்துட்டு அப்புறமா வரேன், நீங்க போறீங்களா அப்படின்றாங்க. சரி இனியா அப்படின்ட்டு பாக்கியா போயிடுறாங்க.
அவங்க அதையே யோசனையில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நிறைய திங்கிங் அது மை மைண்டில் போயிட்டே இருக்குது. யாராலையும் எந்த விதத்துலேயுமே வந்து இந்த விஷயத்தில் பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இப்போது மெஸ்ஸுக்கு போகிறாங்க. என்னக்கா என்னாச்சு, ஏன் இவ்வளோ ஏதோ தூங்க தூக்கமே இல்லாத மாதிரி அவ்வளோ டயர்டாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா சொல்லுக்கா அப்படின்னு நம்ம செல்வி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே பாக்கியா அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. தண்ணி தெளித்தாலும் எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வி ஜெனிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டு பாக்கியாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அது சின்னதாக ஒரு கேப் ஒரு காரை கூப்பிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு என்னன்னு தெரியல, அவங்க கான்சியஸ்க்கே வரல, கான்சியஸ்க்கு வரட்டும் அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. செல்வி வந்து குறுக்க நெருக்க நடந்துக்கிட்டு என்னாச்சோ தெரியலையே தெரியலையே அப்படின்னு வீட்டில் ஏதாவது பிரச்சனையானு ஜெனி கிட்ட கேட்டாலும் தெரியலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனையா, என்னாச்சு ஏன் அப்படின்னு, திடீர்னு அக்கா மயங்கி விழுந்துருச்சு, கடைக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே விழுந்துருச்சு, என்னாச்சுன்னு இப்போ தண்ணி தெளித்து பார்த்தோம் எந்திரிக்கவே இல்லை, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம், இங்கே அவங்க இன்னும் கண் விழிக்கலை, கான்சியஸ்க்கு வரலை, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. என்னாச்சுன்னு தெரியலையா, வீட்லேயும் அதே மாதிரி மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு, ஒருவேளை நம்ம பிரச்சனை ஏதாவது அங்கிள் சொல்லியிருப்பாரா, அதை இதை யோசிச்சு அம்மா இந்த மாதிரி டிப்ரெஷனில் விழுந்திருப்பாங்களா அப்படின்னு நம்ம இனியா யோசிச்சுட்டு இருக்க டாக்டர் வராங்க. அவங்க இப்போ தான் கான்சியஸ்க்கு வந்தாங்க. அவங்க ஓகே தான், பட் அவங்களுக்கு ஏதோ டிப்ரெஷன் போல இருக்குது, அதனால தான் அந்த அது எதையோ ஒரு விஷயத்த யோசிச்சு யோசிச்சு அப்படியே மயங்கி விழுந்திருக்காங்க, அதனால தான் கான்சியஸ் இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க. இன்னொரு ஒன் ஹவரில் நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம், பட் டிப்ரெஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க, வயசாகுதில்ல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கூட இருந்து யாராவது பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாரு. இனியாவுக்கு இப்போ தான் புரியுது, நம்ம பிரச்சனையினால தான் அம்மா டிப்ரெஷன் ஆயிருக்காங்க, நம்மளோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு தான் அம்மா பயப்படுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இனியா பாக்கிய கிட்ட ஓப்பனாக பேச பேசுறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. யாருனாலும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு போகிறேன் அப்படின்னு இனியா மட்டும் உள்ளே போய் பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. மா நீ டிப்ரெஷனில் தான் மயங்கி விழுந்த அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக வேற ஏதோ விஷயம் இருக்குது, நீ என்னை பற்றி தானே யோசிச்சுட்டு இருந்த, அங்கிள் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசினாரா அப்படின்னு. பாக்கியா வந்து எதுவுமே சொல்ல மாட்றாங்க. இனியா ஓப்பனாக பேச தயாராக இருக்காங்க. பட் பாக்கியா வந்து இந்த விஷயத்தை இனியா கிட்ட கொண்டு போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது? ஒருவேளை இனியாவும் பாக்கியாவும் இந்த விஷயத்தை ஓப்பனாக பேசிக்கிட்டாங்கன்னா சுதாகருக்கு கண்டிப்பாக ஆப்பு ரெடி தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவரை வந்து காலவாரி விடுவாங்க, அவருக்கு வந்து எதிராக ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சுதாகரோட மூக்கை உடைக்க போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.